திருவருள் சக்தி டிவி,
வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
பொதுவாக இந்து மதத்தில் ஏகப்பட்ட வாஸ்து சாஸ்திரங்கள் இருக்கின்றன. இந்த மரபு மாறாமல் பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து வருகிறது. வாஸ்துப்படி விலங்குகள் மற்றும் பறவைகள் பற்றி சில ஒத்த நம்பிக்கைகள் இன்றும் மக்கள் மத்தியில் பரவலாக உள்ளது. அதில் குருவியும் ஒன்று. அந்த வகையில் வீட்டில் குருவி கூடு கட்டினால் என்ன நடக்கும் என்பதனை வாஸ்து சாஸ்திரம் அழகாக தெளிவுபடுத்தியுள்ளது. இது தொடர்பாக தொடர்ந்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக வீடுகளில் குருவி கூடு கட்டியிருப்பதை பார்த்திருப்போம். இது வீட்டிற்கு மங்களகரமானது என ஜோதிடம் கூறுகிறது. அதிலும் குறிப்பாக சிட்டுக்குருவி கூடு கட்டப்பட்ட வீட்டில் மகிழ்ச்சியும் வளம் நிறைந்த பாக்கியமும் பெருகும் என்பது முன்னோர்களின் ஐதீகமாக உள்ளது. மேலும் நீண்ட நாட்களாக உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கிடைக்கவில்லையா? இப்படி குருவி கூடு கட்டினால் அதிர்ஷ்டம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதேவேளை வீட்டில் புறா கூடு கட்டுவது வீட்டில் வசிப்பவர்களுக்கு பணம் கிடைக்கும் என்பதற்கான அறிகுறியாக பார்க்கப்படுகின்றது. புறா லக்ஷ்மி தேவியின் பக்தனாக பார்க்கப்படுகின்றது. குருவி கூடு கட்டும் பொழுது தென் திசையில் கட்டினால் அது பொருளாதாரம் மேம்படும் அறிகுறியாகவும் கூறப்படுகிறது. அதே சமயம் தென்மேற்கு திசையில் கூடு கட்டினால் குடும்ப உறுப்பினர்களின் ஆயுட்காலம் அதிகரிக்கும் என பொருட்படுகின்றது. அத்துடன் வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். இவ்வளவு சிறப்புகளை கொண்டிருக்கும் குருவி கூடு வீட்டில் இருந்தால் அதனை அகற்ற வேண்டாம். இது வீட்டிற்கு மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வரும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.